நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரமும் இதுல அம்மாக்களை போற்றி கொண்டாடுற வகையில அன்புள்ள அம்மா ரவுண்ட் நடக்குது. இதுக்கு அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின், உன்னிகிருஷ்ணன் மற்றும் அவங்க கூட கங்கை அமரன் அவர்களும் நடுவரா சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த உருக்கமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்க அம்மாவை நினைச்சு அவங்கள பத்தி பிடிச்ச அம்மா பாடல்களை எடுத்து வேற லெவல்ல பாடி மொத்தமா கண்கலங்க வச்சிருந்தாங்க. அந்த வகையில நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில இருந்து தன்னுடைய சொந்த கானா பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை gana poomani.
நான் முன்னூறு நாள் வாழ்ந்த கோவில் அம்மா கருவறை.
அவர் இந்த வாரம் கங்கை அமரன், மிஸ்கின், அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையில நடந்த அன்புள்ள அம்மா ரவுண்ட்ல நான் முன்னூறு நாள் வாழ்ந்த கோயில் அம்மா கருவரன்ட்டு அம்மாவை பத்தி ரொம்பவே உயர்வா அவரே சொந்தமா ஒரு பாடலை எழுதி அது இந்த மேடையில அவங்க அம்மா முன்னிலையிலே ரொம்பவே உருக்கமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ரொம்பவே கண்கலங்க வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு செருப்பை பரிசா வாங்கிட்டு வந்து தந்து, எங்க அம்மா பெருசா செருப்பே போட மாட்டாங்க, அவங்களுக்காக இந்த செருப்பை பரிசா தரேன்னு அதை போட்டு விட்டு இருந்தாரு. இதை பார்க்கும்போது அரங்கத்துல இருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர், பொதுமக்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. இந்த அம்மாவை பற்றி அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கிட்டு இருந்தாங்க. அதுல குறிப்பா அனுராதா ஸ்ரீராம், மிஸ்கின் மற்றும் கங்கை அமரன் அவர்கள் சொல்லும் போது, இது உன்னுடைய சொந்த பாடல்னு பார்க்கும்போது நீ நினைச்ச எல்லாத்தையுமே ரொம்பவே உருக்கமா எழுதியிருக்க, அதுக்கு உன்னுடைய குரல் இன்னும் பலத்தை சேர்த்திருக்கு, இந்த பாடலை கேட்கறவங்க கண்டிப்பா கண்கலங்காம இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Senior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்பவே வித்தியாசமா ஒவ்வொரு வாரமும் சொந்த பாடல் எடுத்து அற்புதமா பாடி அசத்துற கானா பூமணியை பத்தியும், அவர் இந்த வாரம் அம்மாவை பத்தி ரொம்பவே உருக்கமா ஒரு சொந்த பாடல் எழுதி அதை வேற லெவல்ல பாடி அசத்தி அவங்களுக்கு செருப்பு பரிசா கொடுத்து அந்த அரங்கத்தையே கண்கலங்க வச்சிருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Senior season லெவன்ல பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.